Aanmeega Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஆடி மாதம் வரப்போகுதுங்க. இந்த ஆடி மாதத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே ஆடிப்பட்டம் தேடி குழி அப்படிம்பாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, பெண்மைக்கு பெருமை சேர்க்கும் மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சூறக்காற்றோடு அம்பிகையின் கருணை காற்றும் சேர்ந்து வீசக்கூடிய காலம் ஆடி மாத காலம் அப்படிம்பாங்க. சிவன் சக்திக்குள் ஐக்கியமாகும் மாதம் ஆடி மாதம். ஜென்ரலா வந்து பாருங்க, அம்பிகையை பத்தி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, துள்ளித் திரியும் சிங்கத்தின் மீது ஏறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வழிபட உகந்த மாதம் ஆடி மாதம். ஸோ இந்த மாதிரி ஆடி மாதத்தினோட வரலாறு, ஆடி மாதத்தினோட பெருமையை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே இருக்கலாங்க. ஆடி மாதம் முதல் நாள் தொடங்கி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தை மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 6 மாத காலகட்டத்தையும் தட்சிணாயன புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இரவு நேரம், இந்த தேவர்களுக்கு விடியற்காலை நேரமும் தேவர்களுக்கு இரவு நேரமும் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுடைய இரவு நேரமும் வழிபாட்டுக்கு உகந்த நேரமா கருதப்படுது. அந்த விதத்துல ஆடி மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி முதல் நாள் விசேஷம், ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளி, அதே மாதிரி ஆடி பௌர்ணமி, ஆடி அமாவாசை அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா அதீத விசேஷமான பலன்களை கொடுக்கும். சரி, இப்ப ஆடி செவ்வாய் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படிம்பாங்க. ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சுமங்கலிகளும் உடல் முழுசும் மஞ்சள் தேய்ச்சி தாலிக்கு அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். குளிச்சா ஹஸ்பண்டோட ஆயுசு, அதாவது அவர்களுடைய கணவர்களுடைய ஆயுசு வந்து தீர்க்க ஆயுசா இருக்கும் அப்படின்றது விதி. கல்யாணம் ஆவாத பிள்ளைங்களையும் உடம்பு ஃபுல்சும் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வருஷம் ஆடிக்குள்ள மாப்பிள்ளை தேடுறாங்க அப்படின்னா நல்ல வரன் அமையும். சின்ன பிள்ளைங்க தாங்க மாப்பிள்ளை தேடல அப்படின்னா மாப்பிள்ளை தேடும் போது ஒரு உத்தமமான வரன் அமையும் அம்பிகையினோட கருணையினால அப்படின்றது விதிங்க. சோ ஆடி செவ்வாய் இது வந்து விசேஷம். அதே மாதிரி பாருங்க, ஆடி செவ்வாய்க்கு இன்னொரு விசேஷமும் உண்டு. இது வந்து பாத்தீங்கன்னா தொன்று தொட்டு பல கிராமங்கள்ல கடைபிடிச்சு வந்த ஒரு விரதம் தான். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஔவையார் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஔவையார் விரதம்ன்றதுனால ஔவையார் கடைபிடிச்ச விரதம் கிடையாதுங்க. ஔவையார் அங்க வைக்கும் சங்க வைக்கும் சொல்லி கொடுத்த விரதம். யாரை நோக்கி இந்த விரதம்? அம்பிகையை நோக்கி இந்த விரதம், இந்த ஔவையார் விரதம். சரிங்களா? இந்த ஔவையார் விரதம் எப்படி கடைபிடிப்பாங்க? அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. அது என்ன கதை அப்படின்னா, ஒரு காட்டுல ஒரு பொண்ணு 7 அண்ணன்களோட வாழ்ந்து வந்துச்சான். அந்த 7 அண்ணன்கள் வந்து பாத்தீங்கன்னா விறகு வெட்டி அந்த பொண்ணை வந்து காப்பாத்திட்டு வந்தாங்க. கொஞ்ச நாளா கடுமையான மழை, அதனால விறகு இல்லை, விறகு வெட்ட முடியல. அவங்க அண்ணன்கள் வந்து விறகு வெட்டு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு போய் பார்க்க போயிருந்தாங்க. அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் கூட இல்லையா, ஒரு சின்ன பாவாடைய முழுசும் கட்டிட்டு இருந்துச்சாம். அந்த நேரம் அந்த காட்டு வழியா போன ஒரு அம்மா, வயசான பாட்டியம்மா, இந்த குடில பார்த்து இந்த வீட்டுல ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு போய் கேட்க, அந்த வீட்டுல ஒண்ணுமே இல்லை சாப்பிட்றதுக்கு. இருந்தாலும் அந்த பொண்ணு ஒரு படி நெல் இருந்துச்சான், அந்த நெல்லை கொஞ்சம் குத்தி அந்த பாட்டிக்கு கஞ்சி வச்சு குடிச்சிச்சான். கஞ்சி வச்சு குடிச்சு அப்ப பாட்டி கிட்ட சொல்லிச்சான், என்னம்மா இவ்வளோ ட்ரெஸ்ஸு கூட இல்லாம இருக்க அப்படின்னு அந்த பாட்டி கேட்கும்போது, நாங்க ஏழ்மை நிலையில இருக்கோம் அப்படின்னு அந்த எல்லா கஷ்டத்தையும் சொல்ல, கரெக்டா அந்த சொல்ற நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் திங்கட்கிழமை. ஸோ அந்த பாட்டி சொல்றாங்களாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றதை செய், நாளைக்கு ஒரு விரதம் இருக்கலாம், அம்பிகையை நோக்கி ஒரு விரதம் இருக்கலாம், உன்னோட ஏழ்மை நிலையெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணும் சரின்னு சொல்ல அந்த அம்மா பாட்டி அம்மா சொல்றாங்க, உங்க அண்ணன்கள்லாம் வெளியே அமுச்சிட்டு இந்த நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ராத்திரி நம்ம கொழுக்கட்டை சுட்டு அம்பிகையை வந்து இந்த ஔவையார் விரதம் இருக்கலாம், அம்பிகை மகிழ்ந்து எல்லாமே நம்மளுக்கு தருவா அப்படின்னு சொல்ல, இந்த பொண்ணும் அண்ணன்களை வெளியே அமுச்சிட்டு அந்த கொஞ்சம் ஒரு படி அரிசியில அந்த பாட்டிக்கு கஞ்சி வச்சு கொடுக்க போக மீதி நெல் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை குத்தி மாவு எடுத்து இந்த விரதத்துக்கு ஔவையார் விரதத்துக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடுச்சு. ரெடி பண்ணும்போது பாட்டி சொன்னாங்களாம், போயிட்டு புங்க மரத்தையும் புளிய மரத்துலயும் வந்து போய் இலையை எடுத்துட்டு வா அப்படின்னும் போது இந்த பொண்ணு நேரா போய் புங்க மரத்துல இலையை எடுக்கும்போது புங்க மரம் கேக்குது, ஏன் என் இலையை எடுக்கிற அப்படின்னு. நாங்க வந்து ஔவையார் விரதம் இருக்க போறோம், அம்பிகையை நோக்கி விரதம் இருக்க போறோம், அதனால இலை எடுக்கிறேன் அப்படின்னும் போது அந்த விரதத்துல என்னையும் சேர்த்துக்கோ அப்படின்னு புங்க மரம் சொல்லுது. சரின்னு இந்த பொண்ணு வந்துடுது. அதுக்கப்புறம் புளிய இலை வேணும்னு புளிய மரத்துக்கிட்ட போகும்போது புளிய மரம் கேக்குது, ஏன் என்னோட இலையை எடுக்கிற அப்படின்னு. இந்த மாதிரி அம்பிகைக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னு அந்த விரதத்துல என்னையும் சேர்த்துக்கோ. சரின்னு இந்த பொண்ணு வந்து பொங்க இலையும் புளிய இலையும் கொடுக்குது. பாட்டி என்ன பண்றாங்க, ஒரு கலசம் நிறுத்தி அந்த கலசத்துல வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையினோட உருவத்தை சந்தனத்தினாலையும் மஞ்சள்னாலும் குங்குமத்தினாலும் அலங்கரிச்சு அவளுக்கு ஒரு ஆடை போட்டு ஒரு பெரிய தாம்பாளத்துல புங்க இலையும் புளி இலையும் அந்த பாட்டி பரப்பிடுறாங்க. பரப்பிட்டு என்ன கேட்கறாங்க, கங்கு வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. கங்குன்னா நெருப்பு வேணும் இந்த பூஜைக்கு அப்படின்னும் போது அந்த பொண்ணு பாக்குது, பக்கத்துல எங்கேயுமே நெருப்பு இல்லை, பக்கத்துல ஒரு சடலம் எரிஞ்சுட்டு இருக்கு. அந்த சடலத்தாண்ட இருந்து போய் கங்கு எடுக்கும் போது அந்த சடலம் எழுந்து உட்காந்துக்குது, அந்த பெணம் எழுந்து உட்காந்துக்குது. ஏன் என்னோட கங்கு, என்னோட சடலத்துல இருந்து கங்கு எடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்லுது, நாங்க வந்து அம்பிகையை நோக்கி ஒரு விரதம் இருக்கிறோம், ஒரு பூஜை பண்றோம், அந்த அம்பிகையினோட விரதத்துக்கும் பூஜைக்கும் எனக்கு கங்கு தேவை, அதனால எடுக்கிறேன் அப்படின்னும் போது அந்த பூஜையில என்னையும் சேர்த்துக்கோ அப்படின்னு அந்த சடலம் கேக்குது. சரின்னு இந்த பொண்ணு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட வந்து எல்லாம் சொல்லவே அந்த பாட்டி என்ன பண்றாங்க, உப்பில்லாத கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த கஸ்டம்ஸ் வந்து இருந்துட்டு தாங்க இருக்கு கிராமப்புறங்கள்ல. அதாவது வேப்பிலை மாதிரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஒரு மனுஷங்க, அதாவது பிணம் மாதிரி ஒரு நூல் மாதிரி நிறைய ஷேப்ல உப்பில்லாத கொழுக்கட்டை செய்வாங்க. செஞ்சிட்டு இந்த பாட்டியும் அந்த பொண்ணும் செஞ்சுட்டு அம்பிகையை வழிபட்டுட்டு, அம்பிகைக்கு கண்ணாடி வளையல் ஏதோ உங்களால முடிஞ்சது வழிபட்டுட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பாத்தீங்களான்னா ஆசீர்வாதத்தை அந்த பாட்டி பரிபூர்ணமா தருவாங்க. அம்பிகையும் முழு ஆசீர்வாதத்தை கொடுப்பா. அந்த பூஜை முடியும். அன்னைக்கு நைட் வந்து ஔவையார் விரதத்தை பத்தின பெருமை அந்த பாட்டி சொல்லுவாங்க. மறுநாள் காலையில பாட்டி எழுந்து போயிடுவாங்க. இது நடந்து ஒரு 6 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து பயங்கர செல்வ செழிப்பு. அந்த நாட்டு மன்னன் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜை செஞ்சு சில வாரங்கள்ல அந்த வழியா போவான். இந்த பொண்ணுனோட தலைவாரிட்டு இருக்க பொண்ணை பார்த்து இந்த பொண்ணுனோட அழகுல மயங்கி கல்யாணம் பண்ணி அந்த நாட்டுக்கே ராணியாக்கிடுவான். ஸோ இந்த மாதிரி அவங்க அண்ணன்கள்லாம் பெரிய வசதியாகி பெரிய ஆடம்பரமான மாளிகை கட்டுவாங்க. ஸோ இப்படியா அந்த கதை போகும். அந்த கதை முழுசும் நம்ம வந்து சொன்னா பதிவு ரொம்ப பெருசாயிடும். ஸோ இந்த ஔவையார் விரதத்தை யார் அனுஷ்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தனை வளங்களும் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வேண்டி அனுஷ்டிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் வேண்டி அனுஷ்டிக்கலாம். இந்த மாதிரி பல விஷயம் அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் வேண்டி அனுஷ்டிக்கலாம். உங்களோட கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த ஔவையார் விரதத்தை அனுஷ்டிக்கிறது மூலியா அத்தனும் கிடைக்கும். சரிங்க, இப்ப அந்த காலத்து கதை சொன்னீங்க. இப்ப நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு என்ன அது வழிமுறைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு லேடிஸ் வந்து எள்ளெண்ணெய் போட்டு தலை குளிச்சிடணும். தலை குளிச்சுட்டு வீட்டு வாசல்லாம் தெளிச்சு கோலம் போட்டுட்டு பூஜை ரூம்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கலசத்தை நிறுத்தணும். கலசத்துல வந்து பாத்தீங்கன்னா தண்ணியும் வைக்கலாம், பச்சரிசியும் போடலாம். அந்த பச்சரிசி போடுறீங்கன்னா பச்சரிசியில 2 ஏலக்காய், ஒரு ஒத்த ரூபாய் காயின் போட்டுருங்க. இவ்வளவு பெரிய கற்பூரம் போட்டுட்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டு ஒரு மட்டை தேங்காய் நிறுத்தணும். அந்த மட்டை தேங்காய் மேல அம்பிகை உன்னோட முகமா பாவிச்சு அதுல வந்து மஞ்சள் ஃபுல்லும் பூசி கண்ணு மூக்கு எல்லாம் வரைஞ்சு காதுக்கு தோடு நெக்லஸ் எல்லாம் போட்டு ஒரு புடவை சாத்தி இல்ல ஒரு பாவாடை சாத்தி அம்பிகையினோட சொரூபத்தை அந்த கலசத்துல நீங்க கொண்டு வாங்க. ஆவாகனம் பண்ணுங்க, கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அந்த அம்பிகைக்கு முன்னாடி ஒரு மண் தட்டு, அதுல வந்து 4 வெத்தலை பரப்பி அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு பசு நெய் போட்டு பஞ்சத்திரி போட்டு விளக்கேத்துங்க. விளக்கேத்திட்டு பசு நெய் இல்லைன்னா சாதா நெய் போட்டுக்கோங்க, பஞ்சத்திரி போட்டு விளக்கேத்துங்க. அந்த விளக்குல கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட மறக்காதீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தாம்பாளத்துல புங்க இலையும் புளி இலையும் வச்சு அதுக்கு மேல கொழுக்கட்டை, உப்பில்லாத கொழுக்கட்டை சேர்த்து வச்சிடுங்க, செஞ்சு வச்சிடுங்க. இந்த பூஜையில ஆண்களுக்கு அனுமதி இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் அனுமதி இல்லை. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு மேல 7, 8, 9, 10 அப்படி கூட நம்ம செய்யலாம். என்ன கேட்டா செவ்வாய்க்கிழமை 6ல இருந்து 8 மணிக்குள்ள முடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் இது யார் செய்யணும் அப்படின்னா லேடிஸ் வந்து 7, 9, 11, 21 அந்த எண்ணிக்கையில லேடிஸ், அதுல ஒரு முதிர்ந்த சுமங்கலி அவங்க தான் இது அத்தனையும் செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு இந்த அம்பிகையினோட ஒரு திருவிளையாடல்களை, இந்த ஔவையார் விரதத்தினோட மகிமையை, நான் சொன்ன இந்த பொண்ணுனோட கதையை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு மறுநாள் கொழுக்கட்டை ஒண்ணு கூட மீறக்கூடாது, எல்லாம் இவங்களே சாப்பிட்டுட்டு அம்பிகைக்கு முன்னாடி வளையல் தாலி கயிறு எல்லாம் வச்சு அதை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். எந்த ஒரு ஆண் மகன் வந்து இந்த பூஜைக்கு போகக்கூடாது அப்படின்னு உங்க ஒய்ஃபை தடுத்தாலும் அவங்களுக்கு வந்து கண் பார்வை பாதிக்கப்படும் அப்படின்றது இந்த ஔவையார் விரதத்தினோட ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால யாருமே தடுக்க மாட்டாங்க கிராமப்புறங்கள்ல, நீங்களும் தடுக்காதீங்க. இப்படிதான் அனுஷ்டிக்கணும் இந்த ஔவையார் விரதத்தை. தெரியாதவங்க இப்படி வந்து செஞ்சுட்டு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஷமாபானம் அப்படின்னு ஒண்ணு கேட்கணும். மா, ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பூஜை அனுஷ்டிச்சது இல்லை, ஸோ இப்போ புதுசா அனுஷ்டிக்கிறீங்க அப்படின்னும் போது, மா தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ இந்த பூஜையில எத்தனையோ குத்தம் குறை செஞ்சிருப்பேன், அத்தனையும் மன்னிச்சு இந்த பூஜையை நீ ஏத்து எனக்கு அருள் புரியணுமா அப்படின்னு அம்பிகை கிட்ட வேண்டிக்கோங்க. அகிலலோக அன்னை இல்லையாவ, எத்தனை குறை இருந்தாலும் அதை வந்து மறந்து மன்னிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் தருவா. இது ஆடி செவ்வாயினோட ஒரு பெருமை. நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளி அப்படின்னா ஆடி வெள்ளியும் வந்து பாத்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலியா வாழறதுக்கும் அம்பிகையினோட கடாட்சம் முழுசும் கிடைக்கிறதுக்கும் கும்பிட வேண்டிய ஒரு நாள். அம்பிகையை தான் கும்பிடணும். அம்பிகையை எப்படி கும்பிடணும்? காலையில எந்திரிச்சுக்கோங்க. இப்ப ஆடி செவ்வாய்க்கு சொன்ன மாதிரியே தலை குளிச்சுட்டு வீட்டெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அம்பிகையினோட போட்டோ எடுத்து பூஜை ரூம்ல இல்ல அம்பிகையினோட விக்கிரகத்தை கிழக்கு பார்த்த மாதிரி வச்சிடுங்க. வச்சுட்டு அம்பிகைக்கு ஒரு விளக்கு ஏத்திடுங்க. அம்பிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் பூ எதுவா இருந்தாலும் மாலையா போடுங்க. போட்டுட்டு அம்பிகை முன்னாடி உட்காந்து அவளுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு லலிதா சாஸ்திரநாமம், இல்ல அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி படிக்கிறீங்கன்னா 100 பாடல்களும் படிக்கணும். கடைசியா நூற்பயன் 101வது பாடல் இருக்கணும். அதையும் படிச்சுட்டு அம்பிகைக்கு நிவேதனமா சக்கரை பொங்கல் இது செய்யுங்க. இல்லைன்னா சிறுபருப்பு பாயசம் வெல்லம் போட்டு, வெல்லம் வந்து அம்பிகைக்கு அதீத பிரீத்தி, வெல்லம் போட்டு பாயசம் செஞ்சு அம்பிகையை கும்பிட்டுட்டு தூப தீப கற்பூரம் எல்லாம் காமிச்சிட்டு அம்பிகை கிட்ட என்ன வேணுமோ வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் ஆடி வெள்ளிக்குள்ள கண்டிப்பா நடந்துரும். ஓகேங்களா? இது ஆடி வெள்ளிக்கான விசேஷம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசையை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க, ஆடி அமாவாசையில நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது அப்படின்றது 6 மாதம் நம்ம பித்ருக்களுக்கு, ரொம்ப வருஷம் நம்ம தர்ப்பணம் கொடுக்காமயே விட்டுட்டோம் அப்படின்னா கூட ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னா 6 மாதம் நம்ம தர்ப்பணம் கொடுத்த பலன் அது கிடைச்சிடும். கடந்த 6 மாதமா நான் தர்ப்பணம் கொடுக்கல, 8 மாதமா நான் தர்ப்பணம் கொடுக்கல, ஆடி அமாவாசை அன்னைக்கு கொடுத்தேன், ஏறக்குறைய கடந்த 6 மாதமா நான் தர்ப்பணம் கொடுத்த பலன் எனக்கு கிடைச்சிடும். ஒரு அமாவாசை பண்ணா 6 மாத அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்த பலன் நம்மளுக்கு கிடைச்சிடும். பித்ருக்களை ரொம்ப நாளா நாங்க வேண்டவே இல்லைங்க, பித்ருக்களை நாங்க கவனிக்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லை, அவங்களுக்கு உபசரணையே செய்யல. ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கடன் செய்யுங்க, அவங்க மகிழ்ந்து சந்தோஷமா உங்களை வாழ்த்திட்டு போவாங்க. அகைன் இந்த ஆடி அமாவாசை பித்ருக்கடன்றது காலையில வெறும் வயிற்றுல தான் பித்ருக்கடன் செய்யணும், பித்ரு தர்ப்பணம் செய்யணும். எங்கெங்க எங்க வீட்டுக்காரு அதெல்லாம் போகவே மாட்டேங்கிறாருங்க, பித்ரு தர்ப்பணமே செய்ய மாட்டேங்கிறாரு, நான் என்ன பண்றது, பொம்பளை என்ன பண்றது, கவலைப்படாதீங்க. அதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. அதாவது ஒரு பித்ருக்களுக்கு ஒரு மந்திரம் இருக்கு. விண்ணில் நிறைந்த ஜோதி விண் நிறைந்த மேல் நீத்தார் மனங்குளிர வார்க்கும் எல்நீரு ஏற்று மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீர் மனங்குளிர்வீரே. இதுதான் அந்த பித்ருக்களுக்கான மந்திரம். நம்ம வீட்டுல சும்மா சிம்பிளா தமிழ்ல செய்யலாம். கொஞ்சோண்டு என்ன பண்ணுங்க, பச்சரிசி எடுத்துக்கோங்க, தர்பப்புல்லு குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டுக்கோங்க, கருப்பு எள்ளு வச்சுக்கோங்க. லேடிஸ் செய்றீங்கன்னா கருப்பு எள்ளு செய்யக்கூடாது, வெள்ளை எள்ளு தான் செய்யணும். கையில விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு உங்க பாட்டி, உங்க கொள்ளு பாட்டி அவங்க பேரை சொல்லி இப்படி இந்த சந்துல விட்டுருங்க, அப்படி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பச்சரிசி கொஞ்சம் எள்ளு போட்டு, கருப்பு எள்ளு போட்டு சாதம் வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு, உப்பு போடாம தான் போடுறாங்க பெரும்பாலும், உப்பு போடணுன்றது இல்லை. ஆனால் காக்கா சாப்பிட மாட்டேன்னா நீங்க உப்பு போட்டுக்கலாம், பெரும்பாலும் உப்பு போடக்கூடாது. போட்டு பிசைஞ்சு அதை என்ன பண்ணலாம், பிண்ட மாதிரி வச்சிடலாம். உங்களோட முன்னோர்களை நினைச்சு எங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு வழியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, என்னமோ என் சூழ்நிலை சரியில்லை, இந்த பிண்டத்தை ஏத்துக்குன்னு நீங்க எங்களுக்கு மனசார வாழ்த்திடுங்க அப்படின்னு பிண்டம் கொடுக்கலாம். நேரா வீட்டு வெளியே எடுத்து போய் வைக்கலாம் இந்த உருண்டை, அப்படி செய்யலாம். நான் வெளியூர்ல இருக்கேன், எனக்கு எதுவுமே பண்ண முடியல, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் எள்ளும் தண்ணியும் இந்த மந்திரத்தை சொல்லி இறைச்சிடலாம். இல்லை மொட்டை மாடியில போய் எள்ளும் தண்ணியும், ஓ பித்ருக்களே, என்னோட முன்னோர்களே, இன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை, எனக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கிறேன், இந்த எள்ளும் தண்ணியும் ஏத்துட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு வேண்டிக்கலாம். எதுவுமே இல்லை, எதுவுமே முடியல, நேரா வானத்தை பாருங்க, பித்ருக்களே, என்னோட முன்னோர்களே, எனக்கு இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான பிராப்தம் இல்லை, இன்னைக்கு ஆடி அமாவாசை உகந்த நாள், நீங்க எல்லாரும் என்னை பார்க்க ஆசையா வருவீங்க, எனக்கு செய்ய முடியல, மனசார என்னை வாழ்த்திட்டு போங்க அப்படின்னு கொஞ்சம் தண்ணியை ஊத்திக்கலாம். எங்க இருந்தாலும் நமக்கு தண்ணி கிடைக்கும்ல, தண்ணியை அவங்களுக்கு ஊத்தினா சந்தோஷமா அந்த தண்ணியை குடிச்சிட்டு உங்களை வாழ்த்திட்டு போயிடுவாங்க. இப்ப இல்ல, நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், எங்க லேடிஸ் வந்து தர்ப்பணம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்களேங்க, நீங்க வெள்ளை எள்ளு வச்சு கொடுக்கலாம்னு சொல்றீங்களேங்க, அது எப்படிங்க அப்படின்னா, இந்த தர்ப்பணம் லேடிஸை வச்சு கொடுக்கலான்னு நான் சொல்லலைங்க, சீதாதேவி தர்ப்பணம் கொடுத்துருக்கா வெள்ளை எள்ளை வச்சு. ஒரு முறை என்ன ஆச்சு, கயாக்கு சீதாதேவி, லக்ஷ்மணன், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி போறாங்க. அன்னைக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை, தசரதனுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திதி கொடுக்குறோம், அந்த பித்ருக்கள் வந்து நேரா வந்து வாங்க மாட்டேன்றாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பித்ருக்கள் நேரா வந்து எனக்கான பிண்டத்தை கொடுன்னு கேட்பாங்களாம். அப்ப திதி கொடுக்குற நாள் நெருங்கிடுச்சு, அப்போ நேரம் நெருங்கிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்றாரு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி லக்ஷ்மணன் கிட்ட சொல்றாரு, தம்பி நீ போயிட்டு பக்கத்துல இருக்க கிராமத்துல அப்பாவுக்கு வந்து பிண்டம் செய்யறதுக்கு தேவையான உணவு செய்யறதுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கிட்டு வா, திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வான்னு அனுப்புறாரு. லக்ஷ்மணன் போனா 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 வரவே இல்லை. ரொம்ப நேரம் ஆகி என்ன லக்ஷ்மணன் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ராமபிரான் போறாரு. சீதா அந்த போற வழியில வந்து பாத்தீங்கன்னா அந்த திதி கொடுக்குற இடத்துக்கு பக்கத்துல பால்குனி நதின்னு ஒரு நதி ஓடுது. இந்த பால்குனி கரையிலேயே நீ இரு, நான் போயிட்டு லக்ஷ்மணனை பார்த்துட்டு இந்த பிண்டத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நாங்க வாங்கிட்டு வந்துடுறோம், பொருட்கள்லாம் நாங்க வாங்கிட்டு வந்துடுறோம்னு போறாரு. போயிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு, ராமபிரானும் வரல, லக்ஷ்மணனும் வரல. சீதாதேவி உட்கார்ந்துட்டே இருக்கா. அப்ப பூமியில இருந்து ஒரு கை வருது, தசரதனோட கை. அம்மா எனக்கு பசிக்குது, எனக்கு பிண்டம் கொடு அப்படின்னு தசரதன் கேட்கிறாரு. தாயாருக்கு பிண்டம் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஏன்னா எதுவுமே சாப்பிடறதுக்கு இல்லை. அப்ப என்ன பண்றா, நிறைய வரலாறுகள் என்ன சொல்லும்னா, அந்த மணல், அந்த ஆத்து கரையில இருக்க மணலை பிண்டமா ஆக்கி தசரதனுக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்லும். சில வரலாறு என்னன்னா பழங்கள், பக்கத்துல இருக்க பழங்களை வச்சு கொடுத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனா வந்து என்னன்னா அந்த மண்ணை வந்து பிண்டமாக்கி தசரதனுக்கு கொடுத்தா மாதிரியும், அதை வாங்கி அவர் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வாழ்த்திட்டு போனா மாதிரியும் பல எடுத்துக்காட்டுகள் பல புராணங்கள் கூறுது. சரிங்களா? அந்த மாதிரி போகும்போது சீதாதேவி சொல்லுவா, ஐயோ நான் எங்க மாமனாருக்கு பிண்டம் கொடுத்தது எங்க இந்த ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி கிட்ட சொன்னா அவர் வந்து ஏத்துக்க மாட்டாரே, என்ன பண்றது? சரி இதுக்கு யாராவது சாட்சி வைக்கணுமே. அப்ப பாப்பா யார் யாரெல்லாம் சுத்தி இருப்பா. அப்ப அந்த பால்குனி நதி இருக்கும். பால்குனி நதி கிட்ட சொல்லுவா, நான் வந்து எங்க மாமனாருக்கு பிண்டம் கொடுத்ததை நீ பார்த்த, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வந்து கேட்டா நீ சாட்சி சொல்லணும் அப்படின்பா. அது சரின்னும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசு ஒண்ணு இருக்கும், பசு கிட்ட சொல்லுவா, பசு சரின்னும். அதுக்கப்புறம் செண்பக மலர், அதுக்கப்புறம் அந்த வழியா போன புரோகிதர், ஒரு ஆலமரம், இத்தனை பேர்கிட்ட அவ சொல்லுவா, அத்தனையும் சரி சரின்னும். கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வருவார். வந்து அம்மா சீதா இந்தா பிண்டத்துக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துருக்கேன், நீ சமைச்சு கொண்டு வா அப்படின்னு. சீதை தயங்குவா. சீதை தயங்கும் போது ஏமா தயங்குற அப்படின் போது, இல்ல அப்பா வந்தாரு நான் பிண்டம் கொடுத்துட்டேன் அப்படின்பா. நீ பிண்டம் கொடுத்தாலும்மா எனக்கு எங்க அப்பானா ரொம்ப உயிர் இல்லையா, எங்க அப்பாக்கு என்ன மாதிரி நான் அவர் மேல வச்சுங்கிற மாதிரி கோடி மடங்கு ஆசை இல்லையா, அது உண்மை. அதாவது பாருங்க, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி மேல தசரதன் வச்சிருந்த பாசம், கிருஷ்ணர் மேல யசோதை வச்சிருந்த பாசம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிவபெருமான் மேல ராவணன் வச்சிருந்த பாசம், பக்தி இது வரைக்கும் யாருமே கிடையாது. அந்த எக்ஸாம்பிள் அவங்க தான். அதுக்கு ஈக்குவல் இன்னும் யாரும் பிறக்கல பூமியில, இனிமேல் பட்டு பிறக்கவும் மாட்டாங்க. அப்ப அவர் சொல்லும் போது சீதாதேவி சரின்னு கேட்டுக்கிறா, பிண்டத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிடுறா. ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி கூப்பிடுறாரு அவங்க அப்பாவை, அப்பா வந்து பிண்டம் வாங்கிக்கோங்க. அப்ப தசரதன் சொல்றாரு அசிரீரியா, என் மருமக எனக்கு கொடுத்துட்டா பிண்டம், நீ ஏன் ராமா என்னை திருப்பி கூப்பிடுற அப்படின்றாரு. அப்போ வந்து என் வயிறு ரொம்பிடுச்சே, நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்றாரு. அப்ப ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி என்னம்மா அப்படின்றாரு. ஆமாங்க நான் கொடுத்தேன், வேணா இவங்களெல்லாம் கேளுங்க. பால்குனியை கேட்கிறா சீதா, நான் கொடுத்தது உண்மைதானே நீ சொல்லு. பால்குனி நதி கம்முனே இருக்கு, சொல்ல மாட்டேங்குது. அந்த மாதிரி யாருமே பதில் சொல்ல, ஆலமரம் மட்டும் சொல்லுது, ஆமா தாயார் கொடுத்தாங்க அவரு சாப்பிட்டாரு அப்படின்னு ஆலமரம் மட்டும் சொல்லுது. அந்த அந்த இன்சிடென்ட் அதோட முடியுது. அதுக்கப்புறம் சீதா தேவிக்கு கோபம் வருது. அதாவது பூமி ஜாவ, பூமி மாதிரி ஒரு பொறுமையானவ, கோபமே வராதவ, அதீத பொறுமைசாலி, அவளுக்கே கோபம் வருது. கோபம் வந்து என்ன சொல்றா, பால்குனி நதியை பார்த்து சொல்றா, நீ வந்து ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட உண்மையை சொல்லல, பொய் சொல்லிட்டல்ல, நான் எதுவுமே சொல்லல நீ, அதனால இந்த பால்குனி நதியில இந்த பூமி உள்ள வரைக்கும் தண்ணியே ஓடாது, நீ எப்பயும் வத்தி தான் காணப்படுவ. இன்னைக்கும் கையால பால்குனி ஆத்துல தண்ணி கிடையாதுங்க. சீதாதேவி விட்ட சாபம். செண்பகப்பூ அதீத வாசம் இருக்குன்னு தானே உனக்கு கர்வம், எந்த பெரிய பூஜைக்கும் உன்னை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கும் நிறைய பூஜைக்கு, முக்கியமா சிவ பூஜை கூட வந்து பாத்தீங்கன்னா செண்பகப்பூவை யூஸ் பண்ண மாட்டாங்க. நாரதரும் செண்பக பூவுக்கு ஒரு முறை சாபம் கொடுத்திருக்காரு, அது இன்னொரு பதிவுல பார்க்கலாம். அதுக்கப்புறம் பசுவை, நீ ரொம்ப உன்னதமான 33 கோடி தேவர்களும் உன் மேல இருக்காங்கன்னு தானே நீ இவ்வளவு ஆணவத்துல பண்ண, உன் வாய் பொய் சொன்ன உன் வாய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசுத்தமாகட்டும் அப்படின்னு. அதனாலதான் பசுனோட வாய் ரொம்ப அசுத்தமா இருக்கும். மகாலட்சுமி பசுனோட வாயில குடியிருக்காத, சாணம் போடுற இடத்துல குடியிருப்பா. சாணம் போடுற இடம் தான் பசுனோட உடம்புல ரொம்ப சுத்தமான இடம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க புரோகிதர்கள், அந்த புரோகிதர்கள் கிட்ட சீதாதேவி சொல்லுவா, இங்க உங்களுக்கு நிறைய காசு வரும், நிறைய சம்பாதிப்பீங்க, ஆனா எவ்வளவு வந்தாலும் உங்க வயிறு நிரம்பவே நிரம்பாது, போதும் போதும்ன்ற மனமே உங்களுக்கு வராது, எது வந்தாலும் பத்தல பத்தலன்றது தான் உங்களுக்கு இருக்கும் அப்படின்பா. இன்னைக்கும் கயால இருக்க புரோகிதர்கள் எவ்வளவோ சம்பாதிப்பாங்க, அந்த போதும்ன்றது அவங்களுக்கு லைஃப்ல வர்றதே இல்லை. இன்னைக்கும் சீதாதேவி கொடுத்த வரத்தினாலதான் பித்ரு தர்ப்பணம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆலமரத்துக்கு கீழே நிறைய பித்ரு தர்ப்பணங்கள் செய்வாங்க. ஏன்னா அப்ப சீதாதேவி வரம் கொடுப்பா ஆலமரத்துக்கு, இனிமேல் பட்டு இந்த கயாக்கு வரங்க உன் மரத்தடியில வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பணம் செய்வாங்க, உன்னோட நிழல்ல தர்ப்பணம் செய்வாங்க அப்படின்னு பித்ருக்களும் சந்தோஷமா அதை ஏத்துக்குவாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நிறைய நல்ல விஷயங்கள் உன்னோட நிழல்ல நடக்கும் அப்படின்னு. அதனால்தான் வந்து பாருங்க இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல பஞ்சாயத்தெல்லாம் ஆலமரத்தடியில பண்றாங்க. சோ இது எதுக்கு சொன்னேன், பெண்களும் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு உதாரணமா அன்னைக்கே சீதாதேவி கொடுத்துட்டா. சோ தாராளமா நம்மளும் கொடுக்கலாம். ஆனா வெள்ளை எள்ளு வச்சு கொடுங்க. கையில வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பம் மோதிரமா போடக்கூடாது, இது ரெண்டு தான் எக்ஸெப்ஷன். ஓகேங்களா? சோ இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் செய்யறது அப்படின்றது அதீத விசேஷமானது, அதீத முக்கியமானது நம்மளோட பித்ரு தோஷத்துல இருந்து நம்ம மீண்டுக்கிறதுக்கு. ஸோ நிறைய மெத்தடாலஜி சொன்னேன், சிம்பிளா நீங்க தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அதுல ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி கண்டிப்பா சிம்பிளா தர்ப்பணம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஆடி பௌர்ணமி. ஆடி பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா அங்க ஈசனுக்கு அதீத விசேஷம், அம்பாளுக்கும் விசேஷம், ஈசனுக்கும் விசேஷம். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா அம்மையப்பனா வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப விசேஷம். அம்மையப்பனா எப்படி வழிபாடு பண்ணலாம்? ஆடி பௌர்ணமிக்குனே கோகிலா விரதம் அப்படின்ற ஒரு விரதம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல அம்மையப்பன் போட்டோ, சிவனும் பார்வதியும் ஒரு சேர போட்டோ இருக்கு அப்படின்னா கூட நந்திகேஸ்வரன், சிவ குடும்பமா இருந்தாலும் சரி, இல்ல சிவனும் பார்வதியும் தனிச்சு இருந்தாலும் சரி, நந்தி இல்லாம இருக்க மாட்டாங்க. அந்த போட்டோவை கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சிடுங்க. வச்சுட்டு பூஜை ரூம்ல ஒரு பெரிய மனை எடுத்துக்கோங்க. அதுல சிகப்பு கலர் துணி போட்டுக்கோங்க. அந்த போட்டோவை கிழக்கு பார்த்த மாதிரி வச்சிடுங்க. அதுக்கு முன்னாடி காலையில் தலை குளிக்கிறது, வெளியே கோலம் போடுறது எல்லாமே மாக்கோலம் தான் போடணும். ஓகேங்களா? போட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு முன்னாடி 2 குத்து விளக்கு, 5 முகம்னா 5 முகமும் ஏற்றுங்க, 7 முகம்னா 7 முகமும் ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு ஈசனுக்கும் தாயாருக்கும் ஒரு சேர உங்கள் வீட்டில் என்னென்ன பூ இருக்கோ அத்தனை பூவும் போட்டுட்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவ வழிபாடு, அம்பிகை வழிபாடு ஒரு சேர பண்ணணும். இப்ப சிவ வழிபாடு அப்படின்னா நம்ம நமசிவாய மந்திரம் 108 முறை சொன்னாலே போதுமானதுங்க. அம்பிகைன்னு பாத்தீங்கன்னா அம்பிகைக்கு 108 போற்றி இருக்கு, அதை சொல்லலாம். இல்லைன்னா லலிதா சாஸ்திரநாமம் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அபிராமி அந்தாதி 101 பாடல், அதாவது 100 பாடல், 101வது பாடல், 100 பயனும் சேர்ந்து பாராயணம் பண்ணிட்டு அம்பிகைக்கும் ஈசனுக்கும் ஒரு சேர ஒரு நிவேதனம் பண்ணுங்க. அந்த நிவேதனம் எதுவானா இருக்கட்டும், வெல்லம் போட்ட வெள்ளை பணியாரோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், பால் பொங்கல், ஏதாவது ஒரு நிவேதனம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு பாயசம், பால் பாயசம், ஏதாவது ஒரு நிவேதனம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிடுங்க.
காமிச்சிட்டு வேண்டிக்கலாம். உங்களோட வேண்டுதல் என்னவோ வேண்டிக்கோங்க. முடியும்னா உபவாசம் இருங்க. பொதுவா கோகிலா விரதத்துல உபவாசம் இருக்கணும். காலையில எந்திரிச்ச உடனே எதுவும் சாப்பிடாம வெறும் பொதுவா ஒரு சிலர் டீ காஃபி குடிப்பாங்க, ஒரு சிலர் அது கூட குடிக்கிறதுல வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு சாயங்காலம் அந்த உபவாசத்தை முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. அம்பிகை ஈசனையும் ஆத்மார்த்தமா வழிபடுங்க, போதுமானது. ஸோ இப்படி வழிபாடு பண்ணிட்டு உங்களோட வேண்டுதலை வச்சுக்கோங்க. வேண்டுதல் அடுத்த வருஷம் ஆடி பௌர்ணமிக்குள்ள கண்டிப்பா நடந்துரும். இல்லைங்க எங்களுக்கு வீட்டுல வழிபாடு பண்ண முடியதில்லை, நாங்க திருவண்ணாமலை கிரிவலம் போறோங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. திருவண்ணாமலை கிரிவலம் போங்க. அதாவது ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நாள் நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் போறது, அதுக்கு முன்னாடி 6 பௌர்ணமி நம்ம சேர்ந்து கிரிவலம் பண்ண புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுத்துரும். ஸோ அந்த கிரிவலம் போங்க. கிரிவலம் போகும்போது நல்லா திவ்யமா சாப்பிட்டுட்டே கிரிவலம் போங்க. ஆனா பேசிட்டு மட்டும் போவாதீங்க. நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க கிரிவலம் போங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ இந்த ஆடி மாசத்துல 4 முக்கியமான விசேஷங்கள்: ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி. இந்த 4த்துக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஷார்ட்டா ஒரு கிஸ்டா சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.